எல்லோருக்கும் வணக்கம். இப்போது தலகாணி உரை தைக்கிறதுக்கு ஒரு ஷாலு, நம்ம நம்ம போட்டுக்கிற வேஸ்ட்டு ஷாலு வீணாகாமல் இருக்கும்ல, சுடிதார் ஷாலு, அதில் வந்து இப்போ ஒரு தலகாணி உரை தைக்க போகிறோம். ஏன் வேஸ்ட் ஆக்கணும்? அது இருக்கிறது ஒரு நல்லது தானே. அதில் ஒரு துணியை தலகாணி தைச்சி போட்டோம்னா நம்மளுக்கு எப்போதும் யூஸ் ஆகும். தலகாணி உரை தைக்க போகிறோம். இப்போ தலகாணி எடுத்து அளவு எடுத்துக்குவோம். முன்ன இந்த தலகாணியை அளவு எடுத்துக்குவோம். இது நம்ம வீட்டு தலகாணி, அதனால் நம்ம இப்படி எடுத்துக்கலாம். நீளம் இருபத்தி ஒன்று இருக்குது, இருபத்தி ரெண்டு வச்சுக்கலாம். அகலம் பதினஞ்சு இருக்குது, பதினாறு வச்சுக்கலாம். ஏன்னா தையலுக்கு ஒரு சென்டிமீட்டர் விட்டுருக்கேன். இப்போ தலாணி எடுத்து எட்ட வச்சுக்குவோம். இப்போ நம்ம இந்த ஷால்லேருந்து எடுத்துக்கலாம் தலகாணி உரையோட அளவு ரொம்ப ஈஸி. ஏன்னா முத முத கற்றுக்கும் போது இந்த தலகாணி உரையிலேருந்து நம்ம தச்சு கற்றுக்கிட்டோம்னா இன்னும் ஈஸி. எடுத்த உடனே ப்ளவுஸ் தைச்சோம்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தலகாணி உரை தான் ஃபஸ்ட்டு ஈஸியாக இருக்கும். கச்சிப்பு, தலகாணி உரை இப்படி தான் நம்ம ஃபஸ்ட்டு பழகணும் தச்சு. இங்கே பாருங்கள், இப்போ இதுலேருந்து இருபத்தி ரெண்டு எடுத்துக்கிறோம். இருபத்தி ரெண்டு எடுத்துக்கோ. இருபத்தி ரெண்டு எடுத்துக்குங்களா? இருபத்தி ரெண்டு. அகலம் பதினாறு. இப்போ இதை மடிச்சுக்கிறோம். எடுத்து ரெண்டாக மடிச்சுக்கிறோம். இப்போ கட் பண்ணிக்கோ. அவ்வளோதான். இப்போ தச்சு தலாணிக்கு போட வேண்டியதான். இப்போ தலாணி உரையை நம்ம அந்த சைடில் மடித்து தைச்சிக்கிறோம். அடுத்ததை இதை திரும்பி இணைச்சிக்கிறோம்.
தலாணி வர ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் தலாணியை இதில் போட்டுற வேண்டியதான்.